மீட்டா கயமதிலே
கயமேதிலே
பூமியினாய் துள்ளவரோ
ஐயா பொன்னிட்டான் கயமே
அந்த கயமதிலே
பூமியினாய்
தொல்லவரோ
பூமீனோ செய்மீனோ
பொருந்தி விளையாட வரும்,
பூமியினும் சேமீனும் பொருந்தி
விளையாட வரும்.
ஆத்துவாழி பாஞ்சாலி
அழகுடைய மகரமதாய்,
ஆற்றுவாளி பாஞ்சாலை அழகுடைய
அழகுடைய மகரமதாய்,
கோவிலுக்கு மகரமதாய்
மகரமதாய்
குதித்து விளை
ஆடவரோ கோவிலுக்கு மகரம்
ஐயா மகரமதாய்
மகரமதாய்
குதித்து விளை
ஆடவரோ.
ஏ ஆண்டவா, இந்த வரமெல்லாம் எனக்கு போதாது.
மக்களே, உங்களுக்கு என்னென்ன வர வேண்டும்?
இடுகாடு சுடுகாடு எவ்விடமென்று ஓட வர வேண்டும்.
சரி சரி.
சந்தனமா கட்டையிலே சவம் இருந்து வெந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் வெந்தது பாதி வேகாதது பாதியாக பிச்சு பிச்சு தின்னவரும் பேய்களுக்கெல்லாம் விருந்தளிக்க வேண்டும்.
ஆமா. ஆமா.
ஆரியக்கரசேரி அழித்து அங்கும் உங்களுக்கு ஒரு பூஜை உண்டு.
ஆமா.
பொன்னுமிட்டா கைமதிலே பூமீனும் சேமீனுமாக பொருந்தி விளையாட வர வேண்டும்.
அப்போது கல்லிடை குறிச்சியிலே வாழக்கூடிய வலங்கையர்கள்
ஆமா.
புல்வெளிக்கு மரங்கள் வெட்ட வருவார்கள்.
அந்த கல்லிடை குறிச்சியிலே உங்களுக்கும் பூஜை உண்டு.
ஆமா.
இந்த செய்த பாவத்தை எல்லாம் தொலைப்பதற்கு
ஆமா.
பாவநாச கயத்திலே சென்று பாவதீர்த்தம் ஆட வர வேண்டும்.
அந்த வரத்தையும் தந்தோம்.
பட்டகராஜன் கோவிலே பகட்டு விழி எறிய வேண்டும்.
ஆமா.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும்.
சொரிமுத்தையன் காவதிலே சோலையிலே செல்ல வேண்டும்.
சரி.
சரி.
வண்டி எச்சி முறிக்க வரும், வண்டி கிடாக்களை எல்லாம் கொல்ல வரும்.
ஐயோ
ஆமா, கொடிமரத்து மூட்டோடே திருச்செந்தூர் பதியிலே நாங்கள் பூசை கொள்ள வேண்டும்.
ஆமா.
மாடன்மார்களே, பிரம்மசக்தி அம்மையை தாயாக நினைத்து எது நடந்தாலும் நன்றாக நடக்கும்.
என்ன? ஆமா. ஆமா.
திருச்செந்தூர் பதியிலே திருமுருகன் சன்னிதானத்தில் கோவிலுக்கு வடபுறத்தில்
சன்னிதானத்தில்
சரி.
கொடிமரத்து மாடன் என்றும்
தேரடி வாழ் மாடன் என்றும்
பொங்கப்பானை மாடன் என்றும்
திருக்கொடி வாழ் மாடன் என்றும்
சிவசக்தி அம்மன் என்றும் உங்களுக்கு சிறந்த பூஜை தருவார்கள்.
ஆமா.
அப்படியா?
போதுமா?
போதும். இருந்தாலும் நாங்கள் பூலோகம் செல்ல வேண்டுமேயானால் உங்களுடைய கையினால் எங்களுக்கு முதல் பூசை தந்து எங்களை பூலோகம் அனுப்ப வேண்டும்.
ஆனால் ஆமா, நீங்க எப்படி பூஜை கொடுக்குறீங்களோ?
ஏன் அப்படி கேட்கிறாங்கன்னா, எல்லா வரங்களும் தந்தேன் தந்தேன் தான் சொல்றீங்களே தவிர தந்தது மாதிரி தெரியல.
எதற்காக? ஆமா.
தெரியலையே.
தாரணி மக்கள் மனம் வைக்கும் வண்ணம் சுடலைமான சுவாமிகளுக்கு இத்தனை மணிக்கு இப்படி உள்ள பொருளை எல்லாம் வைத்து பூஜை கொடுக்க வேண்டும் என்று
ஆமா.
ஆமா.
வேண்டி
தவறாமல் இருக்க தாரணியில் நாங்கள் பூஜை கொள்வதற்கு சங்கரரே உமது கையால் ஒரு பூஜை தாரும் என்றாரே.
சரி சரி.
அப்படி என்று கேட்டபோது பார்த்தார் பகவான், 21 மாடன்மார்களுக்கும் பூஜையானது கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
என்ன செய்கின்றார்? ஆமா,
கைலாச பூஜை முதல் பூஜை.
முதல் பூஜை
பகவான் யாரை கூப்பிடுகிறார்?
தெய்வாய் தேவர்களை அழைத்து, அப்பா தெய்வாய் தேவர்களே,
அழைத்து
என்ன?
கைலாச வடபுறத்திலேயே மாடன்மார்களுக்கு நீங்கள் பூஜை போட்டு கொடுங்கள்
அவர்கள் எண்ணப்படி கொடுக்கிறோம்.
என்ற போதை பார்த்தார்கள் தெய்வாய் தேவர்கள் எல்லாம்
சரி,
ஆமா,
21 மாடன்மார்களுக்கும் பூஜை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எப்படி பூஜை போட்டு கொடுக்கின்றார்கள் என்றால்,
சரி.
எப்படி
கையில எங்கிரியானதில் சிவன் கரை கண்ட
முன்பிலே
கையில எங்கிரியானதிலே கரை கண்டனா
முன்பிலே
கருத்துடன் பூஜை கொடுக்கவே அந்த பெருத்த தெய்வார் கூடி
கருத்துடன் பூஜை கொடுக்கவே
பெருத்த தெய்வார் கோடியே
மாலும் ஐயனும் சிவனும் கூடிய மகிழ்ந்து பூஜை கொடுக்கவே
மகிழ்ந்த பூஜை கொடுக்கவே
மாலும் ஐயனும் சிவனும் கூடி மகிழ்ந்து பூஜை
பூஜை கொடுக்கவே
வாரதேவாரை சுடலை களத்தில் வண்ண ஓட்டி
ஆரடி ஓட்டிலே
ஆறாதேவர் சுடலை களத்தில்
ஆரடி ஓட்டிலே
மாடன் மார்க்க பூஜை கொடுக்க மகாதேவர் அருளுவார்.
மகாதேவர் அருளுவார்,
மாடன் மார்க்கு பூஜை கொடுக்க மகா
மகாதேவர் அருளுவார்.
வெட்ட வழியா பொட்டல மந்த மிகுந்த
அரடி ஓட்டிலே
வெட்டா வெளியம் பொட்டலாம் விரைய ஆறு
அரடி ஓட்டிலே
ஒரு ஆள் மட்டிலே பீடம் போட்டு உயரவே கும்ப கொடுங்களா.
ஒரு ஆள் மண்டையில் பீடமா உயரவே
கொடங்களா
கும்ப கூட்டத்துக்கு மேலே கூட மாலை கொண்டு போய் சாற்றுவார்.
கும்ப குடத்துக்கு மேலே குடம்
மாலை கொண்டு போய் சாத்துவார்.
பொங்கலிடவே பானை சட்டிகள் புகழும் வெற்றிலை பாக்குடைய
பொங்கலிடவே பானை சட்டிகள் புகழும் வெற்றிலை பாக்குடம்
உரிய எண்ணெயை ஒரு குப்பியில் ஒன்றாக எடுத்து வைத்தன.
எடுத்து வைத்தன,
உருக்கணையே ஒரு குப்பியில் ஒன்றாக
எடுத்து வைத்தன.
செதுக்கி வைக்கிற கருங்கிழங்கிருந்த நோலை குருத்தோலையா
ஒரு
திருக்கி வைக்கிற கருங்கிழங்கு தென்னோலை
நாளைக்கு ஒரு தோலையா
வெட்டி முறித்து பொங்கலிட்டு அங்கு விரைய பூஜை கொடுக்கவே.
பூஜை கொடுக்கவே
வெட்டி முறித்து பொங்கலிடவே விரைய
விரைவாய் பூஜை நடத்தவே
பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா பொண்ணு சுடலையின் மாடனே.
பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா பொண்ணு சுடலை
மாடனே
பூஜையில் வா பூஜையில் வா அம்மா பிரம்ம சக்தியே.
பூஜையில் வா பூஜையில் வா
அம்மா பிரம்மசக்தியே
பூஜையில் வா பூஜையில் வா குழி தோண்டி மாடனே.
பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா குழி
தோண்டி மாடனே
பூஜை கொள்ளவா பூஜை கொள்வா மாசான சுவாமியே.
பூஜை கொள்ளவா பூஜை கொள்ளவா மாசான
ஐயா பூஜையில் வா பூஜையில் வா
சுவாமியே
பூஜையில் வா
புகழம்பாடி சிவசுடலையா.
பூஜையில் வா
பூஜையில் வா
பூஜையில் வா
புகழ சுடலை மாடனே.
பதட்டுக்கு உங்கள் பதட்டுக்கு நான் அஞ்சி பூஜை கொள்வேனோ.
பூஜை கொள்வேனோ,
அதட்டுக்கு உங்கள் பதட்டுக்கு நான் அஞ்சி பூசை.
பூஜை கொள்வேனோ,
ஏ ஆசையுடனே சுடலை மாடன் அன்புடன் பூஜை கொள்ளாமல்,
ஆசையுடன் சுடலை மாடன் அன்பாய் பூஜை கொள்.
ஏ மருட்டி கரத்தை வெட்டில்லாமல் மாடன் பூஜை கொள்வேனோ.
கொள்ளாமல்
மருத்துக்கரை வெட்டு இல்லாமல் மாடன் பூஜை.
பூஜை கொள்வேனோ,
ஏ மகுட சத்தம்,
போடு.
மகுட சத்தம் கேட்டில்லாமல் பூஜை கொள்வனோ மாடனோ.
மகுட சத்தம் கேட்டல்லாமல் மாடன் பூஜை.
மாடனா
ஏ பேய் முகத்தை கண்டில்லாமல் பெரிய பூஜை கொள்வேனோ.
பூஜை கொள்வேனோ,
முகத்தை கண்டல்லாது பெரிய பூஜை கொள்வேன்.
ஏ துய்ய சுடலை மாடன் இப்படி துணிந்து கொண்டவர் நிற்கவே,
வேணோ
துய்ய சுடலன் மாடன் இப்படி தொழுது.
தொழுது கொண்டவர் நிற்கவே.
கையாந்தனையும் பிறவி செய்து கை வெட்டி பூஜை கொடுங்கள் என்றாரே. என்று அழகான முறையிலே பூஜையாது போடுகின்றார்கள்.
ஆமா
21 பேர் மாடன்மார்களுக்கும் கைலைக்கு வடபுறத்தில் ஒரு முச்சந்து வீதியில் ஓங்கி வளர்ந்த இதுபோல் ஒரு ஆலமரம்.
ஆமா ஆமா.
அந்த ஆலமரத்தடியில் மண்ணாலே பீடம் வைத்தார்களாம்.
சரி. ஆமா
அடேங்கப்பா.
6 அடி பீடம் மண்ணால் பீடமிட்டு மாயாண்டி சுடலைக்கு உச்சியிலே கும்பகலசம்,
ஐ ஐ
ஆமா
அடேங்கப்பா.
குடமாலை வடமாலை எல்லாம் கொண்டு கட்டி.
ஆமா, ஏணி வச்சு சாத்துறாங்களே.
ஆமா,
பார்த்தீங்களா, 6 அடி சிலை இல்லையா?
ஆமா
சிலையில மண்ணாலே பீடம் தான் அவருக்கு பிடிக்கும்.
அந்த காலம் அப்படிதான் வச்சிருக்காங்க.
இப்பதான் நிறைய இடங்கள்ல சிலையை வைக்க.
இப்பவும் சில இடத்துல இருக்கு. சில இடத்துல நல்லா பெரிய பணக்காரங்க இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் பெரிய மாடல் மாடலா வைக்கிறாங்க, கல்லால வைக்கிறாங்க சிலையெல்லாம்.
ஆமா.
ஆனால் ஆதிகால முறைப்படி மண்ணாலே பீடம் மாயாண்டி சுடலைக்கு.
அப்படி சரி.
ஆமா,
அப்படி பீடம் வைத்து அழகான சுத்த பூஜையாக
வைத்தி
ஆமா
அடேங்கப்பா
வெத்தலை பழம் தேங்காய் பொங்கப்பானை எல்லாம் வைத்து மலை போல் படப்பிட்டு மாயாண்டி சுடலையை பூஜைக்கு அழைத்தார்கள்.
வைத்தி.
ஆமா.
வந்து பார்த்தாங்க.
இப்ப 21 மாடன்மார்களே, உங்களுக்கு பூஜை போட்டிருக்கோம் பாருங்க.
ஆமா, சரி.
இந்த பூஜை
வாசமா வாசனை என்பது மனதுக்குள் இருக்கிறது.
ஆமா, இளநியே செதுக்கி வச்சிருக்கீங்க, பொங்கால போட்டு இறக்கி வச்சிருக்கீங்க, பழம் பிளஸ் தேங்காய் வச்சிருக்க, தேங்காய் பழம் வச்சிருக்கீங்க, எல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆமா, பழம் தேங்காய் வச்சிருக்கோம். ஆமா, பத்தியே கொளுத்தி வச்சிருக்கோம்.
ஆனா எனக்குள்ள ஐட்டம் ஒண்ணு இங்க இல்லையே.
உனக்கு என்ன ஐயா வேணும்?
எனக்கு தானே முன்கை வெட்ட வேண்டும், முன்கை வெட்ட வேண்டும், முழங்கை வெட்ட
ஆமா, முன்னு வெட்டணுமா? ஓ, முன் கையை வெட்டணும்.
ஆமா, வா நாக்க வெட்டணும், மோக்க வெட்டணும்.
வேண்டும், நரபலி வெட்ட வேண்டும்.
ஆமா, பேமுகம் கொண்டு வந்திருக்கியா?
என் மொத்தத்துல கணிதன் வரணும், என்னோடு கைகோர்த்து ஆடணும்.
ஆமா,
மாடன்மார்களே, இது கைலாச பூஜை, இங்கு சுத்த பூஜை தான் கிடைக்கும்.
என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த பூசை தந்தா மட்டும்தான் நான் இங்க பூசை வாங்குவேன்,
அல்ல என்றால் பூலோகம்
போக மாட்டேன்.
போக மாட்டோம்.
இந்த செய்தியை தேவர்கள் பகவானுக்கு சொன்னார்கள்.
சரி சரி.
ஆமா
யோசித்தார் பகவான். சண்டாள தேவதைகளை பிறவி செய்து அசுத்த பூஜை கேட்கிறாங்களே, நான் கைவெட்டுக்கு எங்கு போவேன், கனியான் ஆட்டத்துக்கு எங்கு போவேன்
சரி. ஆமா.
முன்கை வீட்டுக்கு எங்கு போவேன், முழங்கை வீட்டுக்கு எங்கு போவேன்
என்று ஆண்டவன் யோசிக்கிற காலத்தில்,
ஆமா.
ஆமா,
தேவலோகத்தில் தேவேந்திரன் சபையிலே ஆடக்கூடிய பெண்கள் ஏழை அரம்பை.
ஏல ரம்ப இரண்டு பெண்கள் காலிலே கச்சம் கட்டி கன்னியர் கூத்தாடுகின்றார்கள்.
ஆமா.
பகவான் முன்பே இந்த பெண்கள் திரு நடனம் ஆடுகிற போது அந்த ஏழையுடைய காலில் கட்டியிருந்தா பாருங்க, அந்த சிலம்பின் ஒரு மணியம் பரல் தரித்து
சரி. ஆமா, சிலம்பு பகவானுடைய காலுக்குள்ளே வருகிறதா?
பகவான் பெருவிரல் கொண்டு இதறி விடுகிறார்.
ஆமா.
அது ஒரு பாறையில் விழுந்ததாம்.
கணீர் என்ற சத்தத்தோடையே.
ரெண்டு பாறை பிளந்து தெய்வ கணியான் பிறவியாகிறாங்க.
ஆமா. ஒரு கட்டுக்கணியா ஒரு நெட்டுக்கணியா?
பிறக்கிற போதே
ஆமா.
சரி,
சில ஆயுதங்கள், அதாவது சுடலைமான சுவாமிக்கு பூஜை கொடுக்கிறது நிறைய கோயில்கள்ல மகுடம் தட்டி பூஜை கொடுக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
ஆமா, ஒத்த முரசு கொண்டு வாங்க.
முதல் பூஜையே கணியான் தான் அவங்களுக்கு முக்கியம்.
ஆமா,
அது பிறக்கிற போது எப்படி பிறந்திருக்காங்க பாருங்க.
எப்படி எப்படி?
ஒரு தோளில் மகுடம்,
ஒரு தோளில் பேய்ப்பறை, முழங்கை வெட்டும் கருவிகள், நரபலி வெட்டும் கருவிகள்.
முன்வெட்டும் கருவிகள், நாக்கு வெட்டும் கருவிகள், பிறந்த தெய்வீக கணியான்
ஆமா.
ஆமா,
பிறக்கிற போதே ஆணாகவும் இல்லையா,
சரி.
பெண்ணாகவும் இல்லையா?
அப்படி ஒரு விதமாக பிறந்தவர்கள்.
அடேங்கப்பா.
அதனால்தான் கணியான் இன்னைக்கும் வேஷம் கட்டி ஆடுறாங்க இல்லையா?
ஆமா.
ஆமா, சரி சரி.
அதுதான் கதை. பிறந்தவர்கள் பகவானை பணிந்து, ஐயனே கணியான் என்ற பெயரோடு எங்களை பிறவி செய்தீங்களே, எதற்காக?
எப்பா, தேவாய் தேவர்கள் எல்லாம் 21 மாடன்மார்களுக்கு பூஜை போட்டு கொடுத்தார்கள்.
ஆமா.
அவர்கள் பூசை ஏற்கவில்லை.
ஓஹோ
அப்படி
ஆகையால் நீங்கள் சென்று பூசை கொடுக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டென்று சம்மதித்து மாடன்மார்களுடைய முன்பிலேயே வருகின்றார்கள்.
ஆமா.
பார்த்தார்கள் மாடன்மார்கள். எப்பா,
மாடன்மார் முன்புல வந்தவங்க சும்மாவா இருக்கிறாங்க?
இல்ல இல்ல,
மகுடத்தை தட்டுறாங்க. யாருடா வந்திருக்கிறது?
அதானே வந்த ஆள் தெரியணும் இல்லையா?
ஆமா.
ஐயா, நாங்கள் உங்களுக்கு பூஜை தருவதற்கு வந்தோம் கணியார்மார்கள்.
என்ன
அப்படியா?
கனியானா?
ஆமையா,
அப்படி என்று சொன்னால் நாங்கள் நினைக்கிறபடி நீங்க பூசை போட்டு கொடுப்பீங்களா?
நிச்சயம் உண்டு.
பார்த்தா அப்படி தெரியலையே.
இல்லை,
பேய்முகம் கொண்டு வந்திருக்கீங்களா?
அப்ப ஒரு சின்ன பரீட்சை வைக்கட்டுமா?
ஆளை பார்க்கறதுக்கு அப்படி இருக்கும். ஆனால் அடியனுக்கு பூஜை செய்கிற போது
பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியும்.
ஆமா.
பயபக்தியோடு உங்களுக்கு நாங்கள் பூஜை தருகிறோம்
அப்படி என்று சொன்னால் நீ முதல்ல தித்தி திமி தோம் திமி தித்தி
அப்படின்னு.
ஆமா.
சொல்லி அடிச்சு பாடணும்.
ஆமா, மகுடம் கொண்டு வந்திருக்கியா?
ஆமா,
நல்ல காய்ச்சி எடுத்துட்டு வாப்பா.
காஞ்சி எனக்கு நல்ல வெயில் இல்லையா ஐயா?
அப்படியா?
மகுடமெல்லாம் அப்படிதான் இருக்கும்.
லேசா தட்டு பாப்பா, சுதி ஏறி இருக்கா பாப்போம்.
அப்படியா?
ஆமா.
லேசு தட்டணுமா?
ஆமா.
இந்த வெயிலுக்கு ஏறிதான் கிடக்குமே தவிர இறங்காது.
அப்படி என்று சொல்ல எப்படி 21 மாடன்மார்களுக்கு பூஜை கொடுக்கின்றார்கள் என்றால், தித்தி திமி தோம் திமி
எப்படி?
தித்தி எனவே.
தித்தி திமி தோம் திமி
தித்தி எனவே.
நடன கூத்தாடி வாரா தெய்வ
கனியா.
மத்தள மகுடமதை கொட்டி
ஆடடா.
மத்தள மகுடமதை கட்டி
ஆடடா.
வண்ணமுள்ள பேய் முகத்தை கட்டி ஆடடா. கச்சமோடு சல்லடத்தை பூட்டி ஆடடா.
கச்சமோடு சல்லடத்தை பூட்டி
ஆடடா.
கிட்டே வந்து வட்டமிட்டு தட்டி ஆடடா.
வந்து வட்டமிட்டு தட்டி ஆடடா.
ஆறு பிறவி பிறந்த சுடலை மாடனை ஆதரித்து பாடியாடு ஆண்டி தனியா.
ஆதரித்து பாடியாடு ஆண்டி
தனியா.
முன்னமை கைலாசம் தன்னில் பிறந்தோ. முப்புரத்தை சுட்ட சுடுகாட்டில் பிறந்தோ.
முப்புரத்தை சுட்ட சுடுகாட்டில்
பிறந்தோ.
அப்பிரமனார் தலை ஓட்டில் பிறந்தோ. அரணார் திருக்குடையில் வந்து பிறந்தோ.
அரணார் திருக்குடையில் வந்து
பிறந்தோ.
பஞ்சவர்க்கு அஞ்சு மூர்த்தியாக பிறந்தோ.
ஓடி.
பாரதத்தின் வேள்வியிலே இட்டு பிறந்தாய்.
பாரதக்கன் வேள்வியிலே இப்போ பிறந்தோ. பாரதக்கன் வேள்வியிலே
இப்போ பிறந்தாய்.
எப்பா, தித்தி திமி தோம் திமி தித்தி.
சரி.
ஆமா, சொல்லி சொல்லி அடி பாப்போம்.
சொல்லு பாப்போம்.
அடிக்கும் போது சொல்லி அடிக்கணும்.
ஆமா.
முதல்ல சொல்லு.
அப்படியா?
ஆமா.
சொல்லும் தாளமும் ஒண்ணா இருக்கணும்.
ஆமா.
அதுவும் சந்தேகமா?
ஆமா.
தித்தி திமி தோம் திமி தித்தி.
வந்துட்டா?
ஆமா.
வருமில்ல.
உனக்கு வரும்னு எனக்கும் தெரியும்.
முன்னால் கைலாசமலையிலே நீங்கள் ஒரு பிறவி.
சரி.
முப்புரத்தை சுட்ட சுடுகாட்டில் ஒரு பிறவி.
இரண்டு.
ஏன்னா முத்தாரம்மை கோட்டை திரிபுரத்தை எரிக்கிற போது, கோட்டை எரித்த பிறகு அதிலே மாடன்மார்களுக்கு ஒரு பிறவியா.
ஆமா.
சரி.
பஞ்சவருக்கு ஐந்து மூர்த்தியாக குருஷேத்திர களத்தில் பாண்டவரை அழித்து யுத்தம் முடிந்து அந்த பாண்டவர்கள் பூமியில்
ஒரு பிறவி.
ஆமா.
அங்கே ஒரு பிறவி மாடன்மார்களுக்கு. அவர் பாரதக்கன் வேள்வியிலே ஒரு பிறவி. அதாவது ஆண்டவன் திருச்சடையிலே ஒரு பிறவி.
ஆமா.
எதுக்குன்னா பிரம்மனுக்கும் 10